Ah, şimdi ne yapacağım? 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 Ah, şimdi ne अम्मा चिल्ड्रन मत चिल्लाना बच्चे

ஆ

மே சுமாலமா அந்த Wow. ஏற்காய் करावेセレகம் தெலி குடயா மหาபகம மหาela அவృత நிவேணி தூதுセレகத்துக்கு கூடி அவனமா ஊஞ்சாறதுல ஆபனセレகம் அவتالي பொய் செட்டுக்கு காரணத்றைமாハட்டே நீ சொட்டுக்கு காரணတော်தனா நான் ஒரு சின்ன பொய் குடுலாமா நீ மறுசொற்றக்கு ஒரு கலிந்த அவனமா அதுக்கு அப்படல்லி அம்மாளை ஏத்துறேன் டவுன் கட்டா அதுக்குள்ள ஆபتالي நீ மறுசொல்லறனமா

Tá ఆనందపడాలి ఆనందపడాలి క్యాంప్లేసుdoctype వ్రాయాలి అవును Ini yang berita keren, lo udah pernah